Hindu விரோதிகள் நீங்க அத்தனை பேரும். என்ன ஸ்டாலின் குடும்பத்துக்கு தமிழ்நாடு வந்து நேர்ந்து விட்டுருக்கா? அவர் என்ன வேணா சொல்லுவாரா மு க ஸ்டாலின்? அதெல்லாம் நீங்க செய்வீங்களா? ஒரு ஒரு ஊர்லயும் போலீஸ் மீது, இப்போ உங்க மீது கேஸ் வரும், நிச்சயமா போடுவோம்.
உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்ததைத் தொடர்ந்து திருப்பரங்குன்றம் மலையின் புனிதத்தை மீட்க வலியுறுத்தி மதுரை பழங்காநத்தத்தில் bjp மற்றும் இந்து அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். முன்னதாக திருப்பரங்குன்றம் நோக்கி புறப்பட்ட h raja உள்ளிட்ட தலைவர்கள் பலரையும் காவல்துறை வீட்டு காவலில் வைத்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்குடி வீட்டில் h raja, தஞ்சாவூரில் கருப்பு முருகானந்தம், திருப்பூரில் காடேஸ்வர சுப்பிரமணியம் உள்ளிட்டோர் திருப்பரங்குன்றம் செல்ல தயாரான போது போலீசார் அவர்களை வீட்டு சிறையில் வைத்தனர். அவர்களுடன் h raja வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு உருவானது.
பேருக்கு மேல என் கூட இருந்தா கைது பண்ண. நான் என்னோட கூட ரெண்டு பேரோட மூணு பேர் மட்டும் போனா உங்க மதுரை கலெக்டர், உங்க மதுரை கமிஷனர் ஏன்னா டச் ராஜா. ஆனா நீங்க என் வீட்டு வாசல்ல என்ன தடுக்கிறீங்க? எப்படி நியாயம்? Under which law? என்ன ஸ்டாலின் குடும்பத்துக்கு தமிழ்நாடு வந்து நேர்ந்து விட்டுருக்கா? அவர் என்ன வேணா சொல்லுவாரா மு க ஸ்டாலின்? அதெல்லாம் நீங்க செய்வீங்களா? Uniformed police anti Hindu, Hindu விரோதிகள் நீங்க அத்தனை பேரும், ரைட் ஃப்ரம் the D G P. எப்படி தடுப்பீங்க? நான் கேட்கிறேன், கொஞ்சம் கூட. ஒரு ஒரு ஊர்லயும் போலீஸ் மீது, இப்போ உங்க மீது கேஸ் வரும், நாளைக்கு நிச்சயமா போடுவோம். ஏன்னா under which law you are preventing me? You are committing crime under article twenty one of the constitution.
Truth லாண்டரும் நாங்கள் சொல்லியிருக்கோம் truth லாண்டர்.
எதுக்கு? Give me written order, give me written order. ஏன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஆர்டர் இருக்கு ரிட்டன். அது எங்க ஜூரிஸ்டிக்ஷன்? மதுரை. அவரே அதை சொல்லிருக்காரு, இது மாநகர், மதுரை மாநகர் பகுதிக்குட்பட்ட. அவர் போட்ட ஆர்டரையே நீங்க மீறுவீங்களா? எப்படி மீறுவீங்க?